சமூக நீதி போராளி அண்ணன் வெங்கடேசன் அவர்களுடைய முப்பத்தி ஓராவது நினைவேந்தல் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊர் பொதுமக்களுக்கும் அரசியல் கட்சி பெருமக்களுக்கும் சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் கிழவிப்பட்டியுடைய பஞ்சாயத்து தலைவர் அருமை அண்ணன் கதிரேசன் அவர்களுடைய போராட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காவல்துறை இந்த பகுதியிலே மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து கொண்டிருந்த காலகட்டத்திலும் நாம் கண்கூட பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு மிகவும் அனைத்து சமூக மக்களும் வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய அளவுக்கு அண்ணன் வெங்கடேசன் அவர்களை சமூக நீதி போராளி என்று அழைப்பது போல் அனைத்து சமூகத்தினுடைய ஆதரவுடன் இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளுடைய வழக்கறிஞருடைய மாநில துணைச் செயலாளர் அருமை அண்ணன் பெஞ்சமின் அவர்களும் தொடர்ந்து அண்ணன் கதிரேசன் அவர்களுடன் அனைத்து விதமான சட்ட போராட்டத்தில் உடனிருந்து இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருப்பார் என்பதை நாங்களும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மற்றும் கட்சியின் சார்பாக வருகை தந்த எனக்கு பின்னால் உரையாற்றிருக்கக்கூடிய மேனாள் மண்டல துணைச் செயலாளர் மண்டல செயலாளர் அண்ணன் சோசு தமிழினியன் அவர்களுக்கும் மற்றும் மாநில துணைச் செயலாளர் அண்ணன் இளஞ்சேகரன் அவர்களுக்கும் மற்றும் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தேவேந்திர உலக மக்கள் முன்னேற்றத்துடைய பேரவையினுடைய தலைவர் அருமை சகோதரர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்துடைய கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளர் அற்புதகுமார் அவர்களுக்கும் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பசுபதி பாண்டியனுடைய போர்வாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் நீதி அவர்களுக்கும் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற நிகழ்வுகளை நடப்பதே காவல்துறைக்கும் பிடிக்காது, சாதி வரி கும்பலுக்கும் பிடிக்காது. ஆனால் இது எப்படி நிகழ்கிறது என்று சொன்னால், ஒரு கே ஏறத்தாழ அண்ணன் கதிரேசன் அவர்கள் ஐந்து ஆறு ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து காவல்துறை போராட்டம்.
நமக்கு அனுமதி கொடுக்கும் போது மட்டும் காவல்துறை வந்து நவீன விதமான கொஸ்டின்லாம் ரைஸ் பண்ணுவான். அண்ணன் பிராங்க்லின் அண்ணன் சொன்னாங்களா, பெஞ்சமின் அண்ணன், நாற்பது வாட்ஸ் பல்பு தான் யூஸ் பண்ணணும், கூரை மேலே ஏறி வரக்கூடாது, பைக்கில் வரக்கூடாது, விசில் அடிக்கக்கூடாது, சட்டையில் பட்டனை கழட்டிட்டு வரக்கூடாது, தோலில் மப்ளரை போட்டு வரக்கூடாது, நீ அடங்கியே இருக்கணும், நீ ஒடங்கியே இருக்கணும், நீ அமைதியாகவே போகணும், சத்தம் வரக்கூடாது, இப்படியெல்லாம் காவல்துறையில் அது உளவுத்துறையில் அந்த சில விங்கு இருக்குது. அவங்களாம் இதெல்லாம் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்துருப்பான். ஆனால் வேறு சங்கங்கள் நடத்தும் போது இந்த மாதிரியான நெருக்கடிகள், இந்த மாதிரியான அறிவிப்புகள் எல்லாம் காவல்துறை கொடுக்காது. அது சிவப்பு பச்சை கொடியை பார்க்கும் பொழுது கூட கொஞ்சம் காவல்துறை வந்து கண்டிஷன்ஸு மேலே ஆர்டர் போடுவான். ஏன்னா இவர்களெல்லாம் வன்முறையாளர்கள். இவர்கள் வந்து சமீபத்திலே நேற்று ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சந்தித்து பேசினேன். அவர் வந்து ஆந்திரா மாநிலத்தை சார்ந்தவர். அவர் என்னிடம் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார். சமீபத்தில் நடந்த ஒரு படுகொலையை பார்த்து அவர் சொன்னார், நாங்கள் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேச மாநிலத்திலே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டால் அதோடு அந்த ஊர் அமைதியாகிவிடும். அந்த சமூகத்திலிருந்து யாரும் அந்த திருப்பி தாக்குதல் என்பதற்கான சொல்யூஷனை இன்ன வரைக்கும் நாங்கள் பார்க்கல. ஆனால் தமிழ்நாட்டிலே, அதுவும் தென் மாவட்டத்திலே பார்க்கும், அடித்தால் திருப்பி அடிப்போம் மட்டுமல்ல, நீங்கள் எங்களை தாக்கினால் பதில் தாக்குதல் நடத்தும் இதை பார்க்கும் பொழுது எனக்கு உண்மையிலே பூரிப்பாக இருக்கிறது என்று அந்த ஐஏஎஸ் அதிகாரி சொன்னார். அவர் ஏதோ பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்று நான் நினைக்கின்றேன். அவர் சொல்லும் பொழுது அவர் ஒரு தாகம், அது சொல்லுவோம்ல, இப்படிலாம் நடந்தா இப்படிலாம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அவர் நெல்லையில் நடந்த சம்பவத்தை ஒப்பிட்டு சொல்கின்றார். அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் சாதி வெறி கும்பலால் வெட்டி படுகொலை செய்யும் பொழுது ரிட்டாலியேஷன் நடந்துச்சுன்னா பதில் தாக்குதல் நடந்தது. இந்த பதில் தாக்குதல் நடப்பதற்கு இயற்கையிலே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலே அண்ணன் தியாகி இமானுவேல் சேகரன் படுகொலையில இருந்து, அண்ணன் பசுபதி பாண்டியன் படுகொலையில இருந்து, தம்பி தீபக் ராஜ் படுகொலையில இருந்து, முத்துமனோ படுகொலையில இருந்து, தென் மாவட்டத்திலே தொடர்ந்து படுகொலை நடந்து எங்களை அடக்கும் நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் திருப்பி அடிக்குது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் வாழ்வியலில். அது இன்று அல்ல. இந்த மண்ணின் சொந்தக்காரன் பூர்வீக பாட்டன் பாஞ்சாலங்குறிச்சியினுடைய வீரன் சுந்தரலிங்கன் வம்சாவளிகளுக்கு இயற்கையாக உண்டு என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். எல்லா தலைவர்களோடும் நெருங்கி பழகி இருக்கிறோம், பேசியிருக்கின்றோம். ஆனால் ஒரு சமூகம் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் சரி சிறைச்சாலையை முத்தமிடுவதற்கு இந்த சமூகம் இருப்பது என்று சொன்னால் இன்றைக்கு கடலூர் சிறையில இருந்து, சேலம் சிறையில இருந்து, பாளையங்கோட்டை சிறையில இருந்து பட்டியலை எடுத்து பார்த்தால் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்களுடைய வாழ்க்கையும் வாழ்வியலும் சிறைச்சாலையில இன்றைக்கு எழுதப்பட்டிருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் என்னோடு திரு என்னோடு பயணிக்கக்கூடிய தம்பிகள் வீட்டிற்கு வாக்கரிசி விட்டு போட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். அடக்குமுறையை இரண்டு வழியில அடக்க முடியும். ஒன்று அதிகார வலிமையில் அடக்க முடியும். ஆனால் நம்மளை அதிகாரம் சென்றிருக்கக்கூடிய சமூகங்கள் எடுத்த எடுப்பிலே நமக்கு ஆட்சியிலும் பங்கு தந்து விட மாட்டான், அதிகாரத்திலும் பங்கு தர மாட்டான். மூன்று ஆண்டுகள் மூன்று முறை தொடர்ந்து பஞ்சாயத்து தலைவராவது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வார்டு கவுன்சிலர் ஆவதற்கு மிகப்பெரிய போராட்டம் இருக்கிறது. மூன்று முறை அவர் பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் வரலாற்றில் எழுதப்பட வேண்டிய நபர் அண்ணன் கதிரேசன் அவர்கள். ஏன்னா உள்ளாட்சி தேர்தலில் நின்னா என்ன பிரச்சனை வரும்? சொந்தக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் ஓட்டு போட மாட்டான். சித்தப்ப மக்கள் பெரியப்ப மக்கள் சொல்ல இவன்லாம் ஜெயிச்சாம்னா நம்ம இவனை கும்பிடணும், இவனை எப்படியா தோக்கடிக்கணும். இது எப்ப நடக்குன்னா சட்டமன்ற தேர்தலில் அந்த பிரச்சனை வராது. கிழவிப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் மாதிரி இன்னைக்கு சகோதரர்கள் பேசிட்டு இருந்தாங்க. அரசியல் அதிகாரம் முதல் முறையாக மேலவளவு முருகேசன், மேலவளவு முருகேசன் ஒன்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொறுப்பாளர் அல்ல. மேலவளவு முருகேசன் திமுக கட்சியினுடைய உறுப்பினர். அவனை பஞ்சாயத்து தலைவரை ஆக்கியது விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் கொடுத்த தைரியம். இன்றைக்கு அண்ணன் கதிரேசன் அவர்கள் இந்த களத்தில் நிற்கின்றார். காவல்துறை நெருக்கடி இல்லை, உளவுத்துறை நெருக்கடி இல்லை. இந்த நிகழ்வு மிக இனிமையாக ஒரு மாபெரும் போராளிக்கு தியாகி இமானுவேல் சேகரனை போல தென் மாவட்டத்திலே பல தியாகிகள் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் படுகொலை இமானுவேல் சேகரன் தொடர்ந்து இன்று வரை இந்த சமூகத்தில் உள்ள படுகொலை முடிவுக்கு வரவில்லை. ஆனாலும் இந்த சமூகத்தில் ஒரு உளவியல் இருக்கிறது. அந்த தலைவர்கள் வெட்டி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டால் மட்டும்தான் தலைவனாக அவன் ஏற்றுக்கொள்கின்றான். சான்று தியாகி இமானுவேல் சேகரனுடைய படுகொலை மிக கொடூரமான படுகொலை. மாவீரன் பசுபதி பாண்டியனுடைய படுகொலை மிக கொடூரமான படுகொலை. தம்பி தீபக் ராஜுடைய படுகொலை மிக கொடூரமான படுகொலை. இப்படி படுகொலை ஆனால் மட்டும்தான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் தலைவர் பட்டியல படத்திலே வரக்கூடிய அளவுக்கு ஒரு உளவியல் இருக்கிறது. அது தேவைதான். போராளிகள் போராளியாகத்தான் இருக்க வேண்டும். அரசியல் களத்திலே இருக்கின்ற தலைவர்களுக்கு நீங்கள் ஓரணியில் திரளாமல் அதிகாரத்தை வெல்ல முடியாது. அதிகாரத்தை வெல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட சமூகம் தூத்துக்குடி மாவட்டத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள், அரசியல் கட்டுப்பாட்டுக்கு, பொருளாதார கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்க இதை உடைக்க வேண்டும். கோவில்பட்டி தனி மாவட்டமாக உருவாக்கப்பட்டால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவன் அதிமுக மாவட்ட செயலாளர், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவன் திமுக மாவட்ட செயலாளர். இந்த அரசியலை உடைக்க வேண்டும்.
அதற்குத்தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆட்சியிலும் அங்கு அதிகாரத்திலும் அங்கு என்ற கருத்தை வழங்குகின்றார். வெறும் திருமாவளவன் இருப்பதை விட எதிர்கட்சி தலைவர்களே, விடுதலை சிறுத்தைகளிலிருந்து ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் அவையில் இருக்கும் பொழுது நாங்களை சொல்வதை கேட்காமல் எந்த முதல்வரும் தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியாது. அந்த இடத்திற்கு இன்றைக்கு கட்சி பரிணாமம் பெற்றிருக்கிறது. பட்டியல் சமூகத்திலே வரலாற்றிலே தனி சின்னத்திலே நின்று தமிழகத்தில் முதல் முறையாக பாராளுமன்றத்துக்கு சென்ற ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இன்றைக்கு சட்டமன்றத்திலே தனி சின்னத்திலே நான்கு சட்டமன்ற உறுப்பினரை பெற்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி. இன்றைக்கு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றதால் மாநிலத்திலே முதல் முறையாக இந்திய வரலாற்றிலே தமிழக வரலாற்றிலே அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இன்றைக்கு பரிணாமம் பெற்றிருக்கிறது. இது ஏதோ சாதாரண உழைப்பு அல்ல. அதற்கு காரணம் என்ன? அந்த ஒற்றை தலைவர் பின்னால் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின தலைவர் அவரை அங்கீகரிக்கிறார்கள். ஒட்டுமொத்த மக்களும் அவர் பின்னால் அணிதிரளுகிறார்கள். அப்ப என்ன டிப்ராக்ஷன்? அம்பேத்கர் வழியில் சொன்ன மூன்றே மூன்று கொள்கையில முதல் கொள்கையை முப்பது ஆண்டு காலமாக எனது தம்பிகளுக்கு இவர்கள் பயிற்சி கொடுக்கவில்லை. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், ஒன்று சேர்த்தாங்க, புரட்சி செஞ்சாங்க. எஜுகேட் பண்ணதுனால இன்னைக்கு பல பேர் வந்து இந்த சமூகத்தை கையாள வேண்டும், ஓட்டுக்காக கையாள வேண்டும். வெளிப்படையாக கேட்கின்றேன், பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திர குல வேளாளர் மீது அக்கறை இருந்தால் எல்முருகன் இடத்தில் ஏன் தேவேந்திர குல வேளாளர் ஒருவரை மத்திய அமைச்சராக ஆக்கவில்லை? என் சமூகத்துக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி, ஏன் மாநில தலைவர் தேவேந்திர குல வேளாளருக்கு கொடுக்கவில்லை? ரெண்டு கம்யூனிட்டி வலிமையான community, S C S T and commission கம்யூனிட்டியில ஏன் தேவேந்திர குல வேளாளருக்கு இடம் கொடுக்கல? ஏன் வந்து சஃபயர் கமாச்சி என்னுடைய வெங்கடேசன் கொடுத்த பொறுப்பு தென் மாவட்டத்தை சார்ந்த எந்த தேவேந்திரருக்கும் கொடுக்கல? பாயிண்ட் அவுட் பண்ணி பேசல. நான் பிஜேபி கட்சியில பொறுப்பாளர் இருந்தவன், சமகாலத்தில் நான் பயணித்தவன். அருமை சகோதரர் இப்போ கோயில்பட்டி சார்ந்தவர் பேசிட்டு போனாரு, அவர்லாம் எனக்கு கட்சியில் ஜூனியர், நாங்களாம் ஒன்னா பயணிச்சிருக்கிறோம். இன்றைக்கு அரசியலுக்காக தேவேந்திர குல வேளாளரை மோடி அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சொன்னதை நான் வரவேற்கின்றேன். ஆனால் அரசியல் அதிகாரத்தில் எனக்கு என்ன இடம் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு? M.C கார்த்திக் நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறனா மாநில துணை செயலாளர், அண்ணன் கதிரேசன் அவர்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர், ஐந்து மாவட்ட செயலாளர் தேவேந்திர குல வேளாளருக்கு கொடுத்த ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தென் மாவட்டத்தில். வேற எந்த கட்சி வழங்கி இருக்கிறது? வெளிப்படையா சொல்ல முடியுமா? அண்ணா திமுக கொடுத்திருக்கா? திமுக சங்கரன்கோவில் தம்பி ராஜா அவர்களுக்கு மட்டும் மாவட்ட செயலாளர். விடுதலை சிறுத்தைகள் முழக்கத்துக்கு அப்புறம் மகளிர் மாநாட்டுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேர் கோவை கோ செழியன் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கு நம்ம அக்கா மனித வளமை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நம்ம கயல்விழிக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்படி பொதுவான அமைச்சர் கேட்டார். நான் கேட்கிறது போக்குவரத்து துறை அமைச்சர் தேவேந்திர குல வேளாளருக்கு வேணும், பறையனுக்கும் வேணும், செக்கிலனுக்கு வேணும். கல்வித்துறை அமைச்சர் எங்களுக்கு வேணும், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எனக்கு வேணும். ஏன் அதுக்கெல்லாம் நாங்க தகுதி இல்லையா?
புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் வந்த இந்த பிள்ளைகளுக்கு அந்த ஆற்றல் இல்லையா? அது குறிப்பிட்ட சமூகத்துக்குன்னு அவன் பைலா பண்ணி வச்சிருக்கிறான். அதுதான் நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்றால் இரண்டு பேர் அமைச்சர்கள் இட வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் விடுதலை சிறுத்தை கைவசம் வரட்டும். தமிழ்நாட்டில் இருக்க கான்ட்ராக்ட் இருக்க வரலாற்றை நாங்கள் திருத்தி எழுதுவோம். இன்றைக்கு சாமானியன் இன்றைக்கு வேலை எடுக்க முடியவில்லை. சாமானியன் இன்றைக்கு ரோடு கான்ட்ராக்ட் எடுக்க முடியவில்லை. திருநெல்வேலியில ஆர் எஸ் முருகன் குத்தகைக்கு எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றான். அண்ணா திமுக ஆட்சி வந்தாலும் அவனுக்கு தான் கான்ட்ராக்ட், திமுக ஆட்சி வந்தாலும் அவனுக்கு தான் கான்ட்ராக்ட். இதை எதிர்த்து பட்டியலினத்தில் எவனா கேட்டா அவனை போட்டு தள்ளதுக்கு ரூபாயை வச்சு காலி பண்றான். இதுதான் யதார்த்த அரசியல். அதற்குத்தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்துடைய கருண் சிறுத்தை அவர்கள் வரலாற்றில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவர் வரும் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை சட்டமன்றத்தில் அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறக்கும். அன்றைக்கு சொல்லுகிறோம், காவல்துறை அடக்குமுறை, பொய் வழக்கு, துப்பாக்கி சூடு, இது எல்லாத்தையும் புரட்டி போடக்கூடிய அளவுக்கு சட்டசபையில பேசக்கூடிய அளவுக்கு மருத்துவர் ராமதாஸ் ராமதாஸ் இன்றைக்கு தென் மாவட்டத்தில் வடமா சார்ந்தவரை வட மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக்குவதை போல் விடுதலை சிறுத்தைகள் அந்த வரலாற்றை படைப்போம். அண்ணன் கிழவிப்பட்டி கதிரேசன் அவர்கள் இந்த மாவட்டத்தில் நாளை தனி மாவட்டமா ஆனாலும் அவர் ஏற்கனவே ஒரு ஒரு பெரிய பகுதியை ஆண்டார். இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினரை நாம் இன்னைக்கு வந்து வச்சிருக்க போல இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள். தமிழக அரசியலிலே அனைத்து கட்சிக்கும் வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரே தலைமை அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் வரும் காலம் அண்ணன் எழுச்சி தமிழர் கைகளுக்கு வரும். கரிகால சோழன் என்ற திருமாவளவன் தமிழகத்தினுடைய முதல்வர் அரியணை ஏறும் வரை எங்கள் களப்பணி தொடரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.